I would like to invite the top celebrity chef, the culinary maestro, to address the gathering and share his experience. Happy, Happy evening everyone. Distinguished yes. guests yes. on the eyes and yes. off the guys. Ladies and gentlemen, my dear children. It's a great pleasure to be in front of you today. That is such a lovely event, book launching. தமிழ் பழமா லைக் தமிழ் இந்த பொண்ணு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்தா கிருஷ்ணா இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னாங்க விஜய் சர் வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆஃப் மைண்ட் நான் மல்லிகா ஆல்சோ கேட்டு கேட்க ஒன் டூ டிக் இன்டர்வியூ இவன் என்ன எடுக்க இன்டர்வியூ அப்படின்னு மனசில் தோணுச்சு குட்டி ஸ்கூல் படிக்கிறா என்ன இன்டர்வியூ எடுக்க போகிறேன் தென் ஸ்லாங் ஒன் பை ஒன் ஒரு கொஸ்டினா வந்து

பெஸ்ட் பார்ட் இதே மாதிரி எல்லா குழந்தைகளையும் கடவுள் வந்து நிறைய மூலப்பட்டு தான் அதை யூட்டிலைஸ் பண்ணி இந்த கே பொண்ணு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்து நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா நம்ம இந்தியா யோ போயிடும் சார் அதை யாரும் நம்ம பண்ணுறதில்லை எஸ்பெஷலி பீப்புள் ஆர் கம்மிங் டூ யூனிஃபார்ம் லுக்கிங் சோ கியூர் அண்ட் யூ யூஷூ ஏன்னா நார்மலி இட் நவப்பன்ஸ் இதுக்கு வந்து ஐ சப்போர்ட் அண்ட் இந்த மோட்டிவேஷன் வார்த்தையை கேட்பார் வந்து இந்த ர்ஸ் மோட்டிவேட் யூ டுஅப் டாப் லெவல் எல்லாரும் எல்லாருக்கும் கடவுள் அருமையான ட்ரெயின் கொடுத்துருக்காங்க அதை நம்ம ப்ராப்பராக பாலிஷ் பண்ணி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக இவன் வந்து டாப் இந்தியா ஸோ அதுக்கு நம்ம வந்து முயற்சி எடுக்கணும் முயற்சி எடுக்கல அப்படின்னா எவ்ரிபடி கண்டு எனி எனி திங்க் இவர்கிட்ட சக்ஸஸ் எனி திங் சாதிக்கலாம் நான் சொல்கிறது வந்து சாதிக்கிறது பெரிய விஷயம் அதுக்கு எவ்வாட் எடுத்தீங்க அப்படின்னா எவ்ரி இண்டிவிஜுவல் இவர்கிட்ட கிடைச்ச பண்ணுறோம் அந்த அளவுக்கு யூ ஹவ் பொட்டன்ஷியல் கட்டி அதனால ஐ தேங்க் திஸ் கவர் கிருஷ்ணா அண்ட் ஃபார் அவர் ஹார்ட் ஒர்க் அண்ட் மெட்டர் பீப்புள் கொஸ்டின் அண்ட் தி கேதர் அது அந்த காப்பி அனுப்பினாங்க இந்த கொஸ்டின்லாம் போட்டு தான் இப்போ உங்களுக்கு இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா அது படிக்க போது அந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கேன் ஸோ ஐ ரிலி பிளஸ்ஸர் காட் பிளஸ்ஸர் டு பிகம் கிரேட் பீப்புள் இன் இந்தியா